Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான நல்ல ஒரு எனர்ஜியான இரும்பு சத்துலாம் நல்லா நிறைஞ்சிருக்கிற பாரம்பரியமான கேழ்வரகு அடை தான் நம்ம செய்ய போகிறோம். இதில் வந்து அதிகமான நல்ல சத்துக்களாக இருக்குது. இப்போ வாங்க நம்ம இதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். இதுக்கு நான் ரெண்டு கப்பு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். இது ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல் வந்து நல்லா திருகி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு மூணு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இப்போ நம்ம இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு பேன் ஒன்று வச்சுட்டு இது நல்லா கொஞ்சம் சூடான உடனே நம்ம வந்து இந்த கேழ்வரகு மாவை இதிலே கொட்டி நம்ம கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா ஒரு சாஃப்டாக கிடைக்கும். நம்மளுக்கு அடை நல்லா ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும், பச்சை வாசனையாக இல்லாமல். இப்போ இது போல் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். தீ கம்மியாக போட்டு நம்ம வறுக்கணும். இப்போ இதை இந்த மாவு வந்து நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலில் கொட்டிக்கலாம். இப்போ நம்ம அதே கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம பொடியாக கட் பண்ணி வச்ச இந்த வெங்காயத்தை போட்டுடலாம். நம்ம வெங்காயம் இன்னும் கூட அதிகமாக போடலாம், நல்லாயிருக்கும். இப்போ இது கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டு இதிலே வந்து கருவேப்பிலை கருவேப்பிலை பச்சை மிளகாய் போட்டு நல்லா இதை வதக்கிடலாம். இந்த வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதக்கி போட்டால் தான் நம்மளுக்கு டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நம்மளுக்கு வெங்காயம் ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதிலே வந்து நான் வந்து தேவையான பொருளில் வந்து உங்களுக்கு கேரட் சொல்லலை நான். இது போல் ஒரு பெரிய சைஸ் கேரட்டை இது போல் நல்லா துருவி வச்சுக்கணும்.
இப்போ நம்ம இந்த துருவி வச்சுக்கிற கேரட் துருவலையும் போட்டுடலாம். இதுலேயே தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். நம்ம இதில் சேர்க்குற எல்லா பொருளுமே நல்ல ஒரு ஹெல்த்தியான பொருள் தான். நல்லா ஒரு கைப்பிடி நிறையா கொத்தமல்லி போட்டுக்கலாம். நம்ம இதில் முருங்கைக்கீரையும் போடலாம். முருங்கைக்கீரை இருந்தால் முருங்கைக்கீரையும் ஒரு கைப்பிடி அளவு நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். அதிகமாக வதங்க தேவையில்ல, லைட்டாக வதங்கினா போதும். அவ்வளோதான். இப்போ கேரட்டு, தேங்காய் துருவல், வெங்காயம், கொத்தமல்லி எல்லாமே போட்டு நல்லா நம்ம வதக்கிட்டோம். இப்போ இது நல்லா நம்ம சூடு ஆற வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா கொஞ்சம் சூடு ஆறட்டும். இப்போ இந்த கேரட்டு இதெல்லாம் நான் வதக்கிட்டு பாருங்கள். இதை நான் ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுருக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். இந்த மாவும் கொஞ்சம் வறுத்த மாவு சூடு ஆறணும். இப்போ நம்மளுக்கு இந்த மாவு நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ இந்த வெஜிடபிள் இதை வெங்காயம்லாம் வதக்கந்தும் சூடு ஆறிடுச்சு பாருங்கள். இதை நம்ம இந்த மாவுலேயே கொட்டிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இப்போ தண்ணி ஊற்றி பிசைகிறதுக்கு முன்னாடி நல்லா இந்த வெங்காயம் வெஜிடபிள்லாம் வதக்கி வச்சதை இந்த மாவோட நல்லா நம்ம பிசைஞ்சிக்கணும். நல்லா இப்படி ஒன்றா சேர்த்து இப்போ நல்லா இப்படி பிசைஞ்சிடலாம். நல்லா இது போல் நம்ம பிசைஞ்சிட்டு இப்போ நம்ம இதை தண்ணி விட்டு நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம திட்டமாக இதுக்கு தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும். இப்போ பாருங்கள், இது போல் நல்லா நம்ம பிசைஞ்சாச்சு. சப்பாத்தி மாதிரி கொஞ்சம் இதுவாக இல்லாமல் இது கொஞ்சம் தலை தலைன்னு கொஞ்சம் லைட்டாக தளர்த்தி அது இந்த அளவுக்கு இப்படி பிசைஞ்சிக்கணும். அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளாஸ்டிக் சீட்லேயோ இல்லை வாழை இலையிலையோ தட்டி நம்ம இதை சுட்டுடலாம்.
இப்போ நான் வந்து ஒரு பிளேட்டை கவுத்து அது மேலே வந்து பிளாஸ்டிக் ஷீட்டு போட்டு நம்ம வாழை இலை கூட இப்போ வச்சு தட்டிக்கலாம். வாழை இலை இல்லைன்னா இந்த மாதிரி பிளாஸ் பிளாஸ்டிக் சீட்டு போட்டுக்கலாம். இப்போது நான் ஒரு உருண்டையை எடுத்து நல்லா மெலிசாக கொஞ்சம் ரொம்பவும் மெலிசாக இல்லாமல் ரொம்பவும் தடிமனாக இல்லாமல் மீடியமாக நல்லா இதை போல் தட்டிக்கணும். தட்டிட்டு நம்ம ஒரு ரவுண்டாக நல்லா இப்படி தட்டிட்டு இப்போ ஒரு க தோசைக்கல் அப்படி இல்லாட்டினா இது போல் ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கலாம். நான்ஸ்டிக்கில் வச்சுட்டு நம்ம தட்டின அந்த அடையை வந்து இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம சுற்றி கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். நெய் வேணும்னாலும் நம்ம விட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். நம்மளுக்கு நெய் இல்லை எண்ணெய் ஏதாவது ஒன்று விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நல்லா நம்ம சுற்றி விட்டுட்டு தீ வந்து நம்ம நல்லா குறைவாக தான் வச்சு போடணும். ஏன்னா தீ அதிகமாக போட்டுட்டா உள்ள மாவு வேகாது. இது போல் கொஞ்சம் நம்ம அந்த கரண்டியில் அப்படியே குத்தி விடணும். அப்படி இருந்தால் தான் உள்ளெல்லாம் நல்லா மாவு வெந்து உங்களுக்கு நல்லா அடை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு பக்கம் வெந்துடுச்சு, திருப்பி போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். பொறுமையாக கொஞ்சம் நம்ம வேக விட்டு எடுக்கணும். சீக்கிரமாக டக்கு டக்கு நம்ம இதை எடுத்துட்டோம்னா வேகாது, அப்புறம் நம்மளுக்கு வயிறு பிரச்சனைலாம் வரும். கேழ்வரகு மாவு வந்து நல்லா வேக வச்சு தான் எடுக்கணும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே போலவே நம்ம இன்னொன்றும் தட்டி போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா தடவிட்டு மறுபடியும் ஒரு உருண்டை வச்சு நல்லா கையில் நல்லா தட்டிக்கலாம். இப்போ மறுபடியும் அதே போல் போட்டு எண்ணெய் நல்லா சுற்றி விட்டு ரெண்டு பக்கமும் நம்ம நல்லா இதை திருப்பி போட்டு எடுத்துடலாம். இப்போ இதுவும் நல்லா நம்ம ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு வேக வச்சாச்சு. அவ்வளோதான், இதையும் எடுத்துடலாம். இதே போல் நம்ம எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு இந்த கேழ்வரகு அடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து நல்லா முருங்கைக்கீரையும் இதில் நல்லா போட்டு செஞ்சோம்னா இன்னும் நம்மளுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். இது வந்து நல்லா குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் நல்லா செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் அடிக்கடிக்கு இதை போலலாம் செஞ்சு கொடுங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.